இரண்டு மனதோடு கூட வாழுகிற வாழ்க்கை என்னைக்கும் நிலையற்ற வாழ்க்கை. ஒரே ஒரு இது, கர்த்தருக்காக நாம் வைராக்கியமுடையவர்களாக, சத்தியத்துக்காக வைராக்கியமுடையவர்களாக என்னை அனலாய் மாற்றும், எனக்குள்ள ஒரு ஆவியின் அக்கினி அபிஷேகத்தை தாரும், என்னையும் ஒரு பட்சிக்கிற ஒரு அக்கினியை போல நானும் கூட எரிந்து பிரகாசிக்கிற ஒரு அபிஷேகத்தோடு கூட வாழக்கூடிய ஒரு பாக்கியத்தை தாரும். அல்லேலூயா. அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாமல் இருப்போமானால், நாம் வெதுவெதுப்பாக இருப்போமானால், வேதம் சொல்கிறது நம்மை அவர் வாந்தி பண்ணி போட்டு விடுவார். ஆமென், அல்லேலூயா. நிறைய பேருக்கு ஆவிக்குரிய அனுபவம் அப்படிதான். இன்னைக்கு அணைஞ்சே போச்சு, செப வாழ்க்கை அணைந்து கிடக்கிறது. வேத வாசிப்பில் நாம் நிறைய பேர் அப்படியே அணைந்து போய்விட்டோம். இன்னும் தேவனுக்காக ஓட வேண்டிய எரிய வேண்டிய காரியங்களில் எரிய முடியவில்லை, ஓட முடியவில்லை, தேவ சித்தம் செய்ய முடியவில்லை, நாம் அவிந்து போகிறோம். அல்லேலூயா. இன்றைக்கு தேவன் உங்கள் விளக்கை ஏற்ற விரும்புகிறார். ஆண்டுடைய வேதம் சொல்லுகிறது, எரிந்து பிரகாசிக்கிற ஒரு விளக்காய் யோவான் ஸ்நானகனை ஆசீர்வதித்த தேவன் உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட உங்களில் அநேகரை கர்த்தர் எழுந்து பிரகாசிக்கிறவர்களாய் அபிஷேகம் பண்ண போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீர்கள்? தேவனுக்காக ஆண்டவரே நான் எரிந்து பிரகாசிக்கிற ஒரு விளக்காக, ஒரு ஒளியாக என்னை மாற்றும். அப்படி நீங்க விரும்பினா கட்டாயமாய் ஆண்டவர் செய்வார். அல்லேலூயா.